அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா.காளீஸ்வரதமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி தலையில் நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் இருபது பயன் இல சொல்லாமை. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். பயனில பல்லார் முன் சொல்லல் நயன் இல நட்டார்கண் செய்தலின் தீது. நயன் இலன் என்பது சொல்லும் பயன் இலன் பாரித்து உரைக்கும் உரை. நயன் சாரா நன்மையின் நீங்கும் பயன் சாராப் பண்பின்சொல் பல்லா ரகத்து. சீர்மை சிறப்பொடு நீங்கும் பயனில நீர்மை உடையார் சொலின். ப பயனில்சொல் பாராட்டு வானை மகன் எனல் மக்கட் பதடி எனல். நயனில சொல்லினும் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. அரும்பயன் ஆயும் அறிவினார் சொல்லார் பெரும்பயன் இல்லாத சொல். பொருள் தீர்ந்த பொற்சாந்தும் சொல்லார் மருள் தீர்ந்த மாசிறு காட்சி எவர். சொல்லுக சொல்லில் பயனுடைய சொல்லற்க சொல்லில் பயனில்லாச் சொல். நன்றி.